புணர்ச்சி விதும்பல்.
உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும். பணத்துணையும் காமம் நிறையவரின் பேணாத பெட்பவே சேயினும் கொண்கனை காணாது அபயலக்கண். ஊடற்கண் சென்றேன் மண் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதும் கால் கோல் காணா கண்ணே போல் கொண்கண் பழிகானேன் கண்ட இடத்து. காணும் கால் காணேன் தவறாய காணா கால் காணேன் தவறல்லவை. உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. இனித்தக்க இன்னாசையினும் கழித்தார்க்கு கள்ளற்றே கள்வனின் மார்பு.
மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வித் தலைப்படுவார். கண்ணின் துணித்தே கலங்கினாள் புல்லுதல் என்னினும் தான் விது புற்று.
நினைத்த அளவில் களிப்பும் கண்ட அளவில் மகிழ்வும் மது தருவதில்லை. ஆனால் காமக்கலவி தருகின்றது. மகளிர்க்கு காமம் மிகுதியாயின் சிறிதும் பிணங்காமல் இணங்கி மருவி கலக்க வேண்டும்.
விரும்பாது விரும்பியபடியே கணவன் நடப்பினும் அவனைக் காணாமல் கண்கள் இரா. தோழி, காதலரைக் காணாமுன் பிணங்கியிருந்த உள்ளம் கண்டவுடன் அதனை மறந்து கலவியை நாடிற்று. மை தீட்டும்போது கோலை காணாத விழிகளைப் போல் கணவனைக் கண்டதும் மனம் அவனிடம் பிழை காணவில்லை. கணவனைக் காணும்போது தவறு காணேன், காணாத போது தவறு அல்லாமல் வேறு காணேன். இழப்பினை அறிந்தும் நீரில் பாய்பவர் போல ஊடல் பொய்யாமை அறிந்தும் பிணங்குவானேன்? இழிவை தந்தாலும் மது அருந்தியவர்க்கு இன்பம் தருவது போல மனங்கவர்ந்தவன் மார்பு மகிழ்வை தருகின்றது.
காம இன்பம் மலரினும் மென்மையானது. அருமை அறிந்து நுகர்பவர் உலகில் ஒரு சிலரே. காதலி கண்ணினால் சிறிது பிணக்கு காட்டினாள். பின் அதனை மறந்து அணைக்கச் சென்ற எண்ணினும் ஆசை கொண்டு இணைந்தாள்.